தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக இன்றைக்கு தமிழகத்தின் இருதய பகுதியாக இருக்கிற திருச்சிராப்பள்ளியில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 67 மாவட்டங்களில் 47 மாவட்டங்களில் இந்த பயணம் இன்றைக்கு நிறைவு பெற்று, நான் பேசுறத கொஞ்சம் கேட்டுங்க, கொஞ்சம் அமைதியா இருந்தா தானே மற்றவங்களுக்கு பேசுறது கேட்கும் இல்லையா? தமிழகத்தின் இருதய பகுதியாக இருக்கின்ற திருச்சிராப்பள்ளியில் இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கின்ற அரிய வாய்ப்பினை பெற்றமைக்கு இறைவனுக்கு இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எனது அன்பு தம்பி ஒண்டிமுத்து அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவர்களோடு இந்த நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற தஞ்சாவூர் இளங்கோ, திருவள்ளூர் லோகநாதன், மகா சுசீந்திரன் உள்ளிட்ட மற்றும் நமது தோழமை கட்சிகளாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆலோசனையின் பேரில் இங்கே வருகின்றிருக்கிற மாவட்ட கழக செயலாளர் எனது அருமை தம்பி சீனிவாசன் அவர்களே, கழகத்தின் மாவட்ட செயலாளர், புறநகர் பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் பரஞ்சோதி அவர்களே, தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் குமார் அவர்களே, முன்னாள் கழக அமைப்பு செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், அம்மா பேரவையினுடைய மாநில முன்னாள் செயலாளர், முன்னாள் நானும் முன்னாள் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ரத்னவேல் அவர்களே, எனது அன்புக்குரிய சகோதரர் கொரடா மனோகரன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்களே, இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியன் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் ராமசுப்பு அவர்களே, நமது அகில இந்திய தேசிய ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தெற்கு மாவட்ட தலைவர் குணா அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் இன்டர்நெட் ரவி அவர்களே, நமது பாரிவேந்தர் கட்சியினுடைய அண்ணன் பாரிவேந்தர் அவர்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எனது அருமை சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்கள், அவருடைய மாவட்ட செயலாளர்கள் தனபால் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், ராஜேஷ் அவர்கள், ராஜேன் அவர்கள், பாலாஜி சிவராஜ் உள்ளிட்ட கண்ணன் திருமலை அவர்கள், தனபால் அவர்கள், ஐஜேகேயுடைய மாவட்ட தலைவர் கருணாகரன் அவர்கள், டைமண்ட் பாலு அவர்கள், திருச்சி மாவட்ட பொருளாளர் செல்லத்துரை அவர்கள், இந்த நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மகளிருடைய பொறுப்பாளர்கள், அகில இந்திய அளவில் வருகை தந்திருக்கின்ற எங்களது ஸ்போர்ட்ஸ் பர்சன், எங்கள் அகில இந்திய ஸ்போர்ட்ஸ் பர்சன் பஸ்வான் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழரின் எழுச்சி பயணமாக நான் ஒரு பக்கம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி EPS அவர்கள் கிட்டத்தட்ட 200 சட்டமன்ற தொகுதிகளையும் தாண்டி அவர் ஒருபுறம் இன்றைக்கு பயணத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் என்னுடைய நிறைவு விழா வரக்கூடிய ஜனவரி 9ஆம் தேதி புதுக்கோட்டையிலே நடைபெறுவதாக உத்தேசிக்கப்பட்டு இன்றைக்கு கால்கோள் விழாலாம் நாட்டப்பட்டிருக்கிறது. அதில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதற்காக வர இருக்கிறார்கள். அது வெறும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டமாக மட்டுமல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி விழாகவே அந்த மேடை அமையும். அதில் அண்ணன் EPS அவர்களும் கலந்து கொள்வார்கள், பாரிவேந்தர் அவர்களும் கலந்து கொள்வார்கள், ஐயா GK Vasan அவர்கள் கலந்து கொள்வார்கள், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் AC Shanmugam அவர்களும் கலந்து கொள்வார்கள். ஒருவேளை இன்னும் புதிய கூட்டணி ஜனவரி 9ஆம் தேதிக்குள் இன்னும் புதிய கூட்டணிகள் வந்தால் அவ்வளவு பேரும் அதே மேடையில் நிச்சயமாக தோன்றுவார்கள் என்று நான் இந்த நேரத்திலே பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நடுநாயகமாக இருக்கின்ற பகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட இந்த திருச்சியை காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற இந்த பகுதியை தலைநகரமாக கூட மாற்றலாமா என்று கூட ஆலோசனை செய்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
நான் ஒரு முறை சட்டமன்றத்திலே பேசினேன். கேளம்பாக்கத்திலிருந்து மக்கள் அவதிப்படுகிறார்கள். திருச்சியிலிருந்து பஞ்சப்பூருக்கு அங்கு பேருந்து நிலையத்தை மாற்றி அவதிப்படுகிறார்கள். பேருந்து நிலையம் இருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய்களை கட்டி வைத்து பேருந்து நிலையத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் உள்ளூர் அமைச்சர்கள். ஆனால் அங்கே பேருந்து வசதி யாருக்கும் இருக்கிறதா என்று சொன்னால் அதுதான் இல்லை. இங்கே இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறார். எல்லா பள்ளி கட்டிடங்களிலும் ஒரு இடத்தில் கூட அரசு பள்ளி கட்டிடங்கள் உருப்படியான நிலைமையில் இல்லை. திருவள்ளூரிலே திருவள்ளூர் மாவட்டத்தில் சுவர் இடிந்து விழுந்து ஒரு மாணவன் பலியானார். திருநெல்வேலி என்னுடைய தொகுதியிலே கழிவறை சுவரில் இருந்து 3 பேர் பலியானார்கள். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் வகுப்பறையிலே மருந்து அழுகிறார்கள், கஞ்சா குடிக்கிறார்கள், போதைப் பொருட்கள் அங்கு அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இவர்கள் இன்றைக்கு அமைச்சர்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், துணை முதலமைச்சருக்கு துணையாக போகின்ற அமைச்சராகத்தான் இருக்கிறாரே தவிர பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருப்பதாக தெரியவில்லை எங்களுக்கு. இங்க நகராட்சித்துறை அமைச்சரை பொறுத்த மட்டிலும் இந்த பகுதி திருச்சி நகராட்சி இன்னைக்கு குண்டும் குழியுமாக இருக்கிறது. நேற்று சேலம் ஆத்தூர் நகருக்கெல்லாம் போயிருந்தோம். ஒரு வழியாக கூட அங்க போய் சேர முடியாது, அவ்வளவு குண்டும் குழியுமாகத்தான் இருக்கிறது. ஆக நகராட்சித்துறை என்ன பண்ணுகிறார் என்றுதான் தெரியவில்லை. பல இடங்களில் குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. என்னுடைய தொகுதியிலேயே குடிநீர் பிரச்சனை ஏராளமாக இருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே போடப்பட்ட குடிநீர் திட்டங்கள். ஆனால் காவிரியிலிருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் காவிரியிலும் தண்ணீர் போகிறது. இருந்தாலும் தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீர் பற்றாக்குறை. ஆனால் இதையெல்லாம் சரிவதற்காக திருச்சி மாவட்டத்தில் மட்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக 6 லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்தது மத்திய அரசு. இந்த திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி போல 11 மாநகராட்சிகளுக்கு 1500 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மூலம் கொடுத்தது மத்திய அரசு. ஸ்மார்ட் சிட்டி, ஆனால் என்ன வேலை செய்திருக்கிறார்கள்? எந்த பாதாள சாக்கடையும் முறையாக இல்லை, போக்குவரத்து சாலை வசதிகளும் முறையாகவில்லை. திருநெல்வேலி மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி, சேலம், ஈரோடு மாநகராட்சிகளுக்கு தலா ஒவ்வொரு மாநகராட்சியிலும் 1500 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இதே மாவட்டத்தில் இங்கே வாழை அதிகமாக விவசாயம் நடைபெறுகிறது. வாழைப்பழத்திற்கு ஆதரவு விலை தருவதாக சொன்னார்கள். ஆதரவு விலை தருவதாக சொல்லிவிட்டு இதுவரையிலும் அவர்கள் செய்யவில்லை. இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவு மோசத்திலையும் ஒரு வீடியோ காட்சி மூலமாக அங்கு நடைபெறுகிற செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோ காட்சி முடிந்த பிறகு நான் தொடர்ந்து உங்களோடு பேச இருக்கேன்.
அனைத்து வளங்களையும் பெற்ற திருச்சி மாவட்டம் இன்று திமுகவின் உட்கட்சி பூசலாலும் அளவில்லா ஊழலாலும் சிதைந்திருக்கிறது.
திருச்சி சிவா எம்பி அமைச்சர் KN Nehru ஆதரவாளர்கள் மோதல் விவகாரம் தொடர்பாக 4 பேர் சரணடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சமீபத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட 2538 பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இதில் ஒவ்வொரு பதவிக்கும் ரூபாய் 25 லட்சம் முதல் ரூபாய் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதில் 1020 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறையின் சோதனையில் தெரிய வந்துள்ளது.
காசு பணம் துட்டு மணி மணி காசு.
ஒரு நேர்மையான அரசு, தளபதியுடைய அரசு, கொஞ்சம் கூட எந்த தவறும் நடைபெறவிடக்கூடாது என்று மாண்பு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு உங்களுக்கு இந்த பணியாணை வழங்கப்படுகிறது.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நகராட்சிகளில் இப்படியான அவலம் நடக்கிறது என்றால் இன்னொரு புறம் அரசு பள்ளிகளில் அளவில்லாமல் அவலங்கள் நடக்கிறது.
அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் மாணவர் படுகாயமடைந்தார்.
கழிவறை தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வகுப்பறையின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் 4 பேர் படுகாயமடைந்தனர்.
கூரையிலிருந்து சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்தது. 3ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயதான விக்னேஷ் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது.
அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே மாணவர்கள் வகுப்பறை இல்லாமல் மரத்தடியில் அமர்ந்து படிக்கிறார்கள்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.
நீ பார்த்த இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபாய்.
பெருமையின் அடையாளம்.
1 கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
கிட்னி திருட்டு விவகாரத்தில் மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனை சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
முறைகேடான சிறுநீரக அறுவை சிகிச்சை புகாரில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை நிர்வாகங்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நான் வந்து அரசியல் கிடையாது, நான் பிசினஸ் மேன். நான் 1 ரூபா கொடுத்தேன்னா எனக்கு 1,000 ரூபா வருதான்னு தான் யோசிப்பேன்.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம்.
தடியா உனக்காண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா? ஆளை கொண்டாந்தாச்சு, ஆபரேஷன் பண்ணி ஐட்ட தடுங்க.
என்னடா ஆபரேஷன் ஐட்டிங்கிற என்ன?
கிட்னி ஆபரேஷன் பத்தி சொல்றான்.
யாருக்கு கிட்னி ஆபரேஷன்?
உனக்கு தான்.
அப்படின்னா நீங்க கிட்னி திருடுற கும்பலா?
தெரியுது.
இந்த மருத்துவமனை மீது தற்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளக் கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்னி திருட்டு நடைபெறவில்லை என்றால் ஏன் இந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை தடை செய்ய வேண்டும்? திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின் தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது.
திருச்சியில் நடைபயிற்சி சென்ற பெண் பேராசிரியரை கொள்ளையன் தாக்கி தரதரவென இழுத்துச் செல்லும் நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற செல்ல மகள் கொடூரர்களால் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டதை கண்டு தாய் கதறியழும் காட்சிகள்தான் இவை.
திருச்சியில் பள்ளி விடுதி மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த மருத்துவர் சாம்சன்.
நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
திருச்சி மாவட்டத்தை தொடர்ந்து வஞ்சிக்கும் திமுகவை இந்த முறை விரட்டியடித்துவிட்டு திருச்சியின் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த வீடியோல பார்த்தது கோடியில 1%. ஆனால் அவ்வளவு மோசமான சூழ்நிலை, ஊழல்களும் லஞ்சமும் தலைவிரித்தாடுகிறது. இந்த திருச்சி மாநகர் ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதர் அருள் பாலிக்கின்ற பகுதி, திருவானைக்காவலில் ஜம்புகேஸ்வரரும் அகிலாண்டேஸ்வரர் அருள்பாலிக்கின்ற பகுதி, நோய்களை தீர்க்கும் சமயபுரம் மாரியம்மன் இருக்கின்ற பகுதி, தேவர்களும் இந்திரனும் இங்கே புகழ் பாடிய பூமி இது, தேவாரம் பாடிய பூமி இது, திருப்பாணாழ்வார்கள் வாழ்ந்த மண் இந்த, குமாரமங்கலம் வாழ்ந்த மண் இந்த, பெரும்பிடுகு முத்தரையர் அரசாண்ட பகுதி இந்த திருச்சி பகுதி. இவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பகுதி எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கிறது என்று பார்த்தீர்களா? சட்டமன்றத்தில் சொத்து வரி உயர்த்த வேண்டாம் என்று நான் வாதிட்டேன். மின் கட்டண உயர்வு உயர்த்தக்கூடாது என்று நான் வாதிட்டேன். அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை நாங்கள் உயர்த்தவில்லை என்று சொல்லிவிட்டு பிறகு சட்டத்தை ஜிஓ போட்டு சொத்து வரியை 300 மடங்கு உயர்த்தியவர் நமது இந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் நேரு அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதே போலதான் மின்கட்டண உயர்வு. மின்கட்டண உயர்வு மட்டுமல்ல, ஆண்டு ஒன்றிற்கு மின்கட்டணத்தை கூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் இதை எப்படி தாங்க முடியும்? சரி, இது கூட விட்டு விடலாம். ஆனால் இன்றைக்கு கிராமத்தில் கஞ்சா விற்பனை அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள், பெத்தடின் போன்ற போதைப் பொருட்கள் இன்றைக்கு அதிகமாகி போய் கொண்டிருக்கிறது. பள்ளி வாசல்களில், கல்லூரிகளில் இன்றைக்கு மோசமான சூழ்நிலை. போதையை போட்டுக்கொண்டு நேற்று ராமநாதபுரத்திலே ஒரு கணவனும் மனைவியும் போகும்போது கணவனை மரத்திலே பிடித்து கட்டி வைத்து விட்டு போதைப் பொருளோடு இன்றைக்கு அவர்களை பாலியல் பலாத்காரம் பண்றது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. கோயம்புத்தூரிலே 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணினார்கள். 10 வயது குழந்தை முதல் சாமியார் தான் இப்பதான் வர்றாங்களா?
10 வயது பெண் முதல் குழந்தை முதல் 70 வயது பெண்கள் வரை பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து நடைபெறுகிறது. நான் கேட்கிற கேள்வியெல்லாம், இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் நிறைய பேர் திமுக வாக்களித்தார்கள். எத்தனை போதைப் பொருட்கள், எவ்வளவு கஞ்சா, இன்னைக்கு இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது? தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய மகன் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதானே காரணம். வேறு எதற்காக ஆட்சி நடத்தவில்லை. எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை சூறையாடிவிட வேண்டும் என்றுதான். ஆனால் இந்த மக்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, இனிமேலாவது வருகின்ற காலங்களில், வருகின்ற தேர்தலில், ஏப்ரல் 20ஆம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். எதற்காக என்று சொன்னால், போதைப் பொருட்கள் மட்டுமல்ல, கொலை கொள்ளைகள், இதை காவல்துறை இன்னைக்கு துருபிடித்து போய்விட்டது. காவல்துறையுடைய ஈரல் புறையோடி போய்விட்டது. அந்த காவல்துறை கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிற முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு திருநெல்வேலி கூட வந்திருக்கிறார். திருநெல்வேலிக்கு வந்து ஒரு மருத்துவமனையில மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திறந்து வைத்திருக்கிறார்கள். 150 கோடி ரூபாய். ஆனால் மத்திய அரசு பணம் 120 கோடி ரூபாய். கேட்டால் தமிழகத்திற்கு என்ன செய்தார், என்ன செய்தார் என்று சொல்லுகிறார். 14 லட்சம் கோடி ரூபாய் தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்களும். அதை யாரும் மறந்துவிட முடியாது. நமது அதிமுக மாவட்டத்தில் சீனி பேசும்போது சொன்னார், 11 மருத்துவக் கல்லூரிகளை நாங்கள் கொண்டு வந்தோம் என்று சொன்னார். அது பெற்று தந்தது நமது அண்ணன் EPS அவர்கள், அதை கொடுத்தது மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு மத்திய அரசு அனுமதித்தால் தான் மாநிலத்திற்கு மருத்துவக் கல்லூரி வர முடியும். ஆனால் இதுவரை 5 ஆண்டு கால ஆட்சியில் நமது ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், 4 மாதம் இருக்கிறது என்று சொன்னார்கள். 4 மாதத்துல 2 மாதம் தேர்தலே முடிஞ்சு போகும், இன்னும் 2 மாதம் தான் இருக்கிறது. ஆனால் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வந்தது கிடையாது. எல்லா இடங்களிலும் கஞ்சா விற்பனை, கஞ்சா டீலர்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுதானே தவிர அவர்கள் வேற இந்த ஆட்சியில் என்ன சாதனை செய்திருக்கிறார்கள்? அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 7.5% இடஒதுக்கீடு. இன்னைக்கு வீட்டுல தோட்டக்காட்டுல வேலை செய்யக்கூடிய சாதாரண பெண்களும் எல்லா வீடு ஏழைகளும் இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறேன்னு சொன்னால் அதற்கு அண்ணன் காரணம் அண்ணன் EPS அவர்கள், அன்னைக்கு பாரத நரேந்திர மோடி அவர்கள். இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இதுவரையில் எதுவுமே செய்யவில்லை. இன்னைக்கு திருநெல்வேலியில வந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி போயிருக்கிறார். பத்திரிகை என்ற செய்திகளை கேட்டார்கள்.
சிறுபான்மை மத சார்பை அரசு சார்பாக நாங்கள் விழா கொண்டாடுகிறோம் சொன்னார். எப்படி அது மத சார்பின்மை என்று சொல்ல முடியும்? நீங்கள் ஒரு தீபாவளிக்கு விழா எடுத்துக்கொண்டால் அதுக்கப்புறம் இதையும் செய்தால் நீங்க மத சார்பை என்று சொல்ல முடியும். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல முடியாதவர், தீபாவளி விழாவை கொண்டாடாதவர் வீட்டுக்குள்ள மட்டும் கொண்டாடுவாங்க. ஆனால் வெளியில இப்படி ஒரு வெளி வேஷம், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உருவாகி இருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே அமாவாசை தினத்தன்று தீபத்தூண் பூர்ணச்சந்திரன், அவர் பெயர் பூர்ணச்சந்திரன், இன்றிலிருந்து அவர் தீபத்தூண் பூர்ணச்சந்திரன் என்று அழைக்கப்படுகிறார். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லையே, நீதிபதி தீர்ப்பை வழங்கிவிட்டார்கள். ஒரு போலீஸ் கமிஷனர் 10 பேர்கள் போய் அந்த தீபத்தை ஏற்றலாம் என்று நீதிபதி தீர்ப்பு வழங்கியும் நீதிபதி தீர்ப்பை மதிக்காமல் காவல்துறை எங்களையும் அன்றைக்கு தடுத்து நிறுத்தி கைது செய்தது. இதையெல்லாம் பார்த்துதான் மனம் வெதும்பி போய் திமுகவை சேர்ந்த பூர்ணச்சந்திரன், தீபத்தூண் பூர்ணச்சந்திரன், அவர் தன்னுடைய உடலையே இன்றைக்கு தீ வச்சு எழுத்தி தீபமாக கொளுத்தி இறந்து போனார். ஆனால் இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆக இன்றைக்கு கூட தீபத்தூண் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது தீபம் ஏற்ற வேண்டும். அந்த பூர்ணச்சந்திரன் நினைவாக தீபம் ஏற்றி எல்லோரும் தன்னுடைய கையில் உள்ள செல்போன்களை எடுத்து எல்லாம் ஆன் பண்ணி லைட் எல்லாம் ஆன் பண்ணுமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா செல்போனையும் ஆன் பண்ணுங்க. ராஜேஷ், தீபம் தீபத்தூண் பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா சாந்தியடை இறைவன வேண்டுகிறேன். ஆனால் அதோடு விட்டு விடவில்லை. எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆனால் அதோடு விட்டு விடவில்லை. அந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதி உத்தரவை மதிக்காமல் நடைமுறைப்படுத்தாமல் உச்ச நீதிமன்றத்திற்கு போனார்கள். உச்ச நீதிமன்றமும் கீழ் தீர்ப்பு என்னவோ அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டது. அதை நீதிபதிகளை மதிக்காமல் 107 பாராளுமன்ற உறுப்பினர்களை கையெழுத்து வாங்கி நீதிபதியை நீக்குவதற்கு இம்பீச்மெண்ட் கொண்டு வருவதற்காக ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தி அந்த தீர்மானத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். 107 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. 107 கையெழுத்து இருக்கு. ஆனால் அதில் 107 பேர் கையெழுத்து போடல. பாதி கையெழுத்தை இவங்களே போட்டுட்டாங்க. எப்பொழுதுமே திமுக அந்த வேலையை ஒழுங்கா செய்வாங்க. பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் இருந்து கொண்டு எல்லோருடையும் கையெழுத்து வாங்கி போட்டா பாதி கையெழுத்து போலியான கையெழுத்து. நம்முடைய அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா எப்படிப்பட்ட ஆள் அவர் தெரியாது உங்களுக்கு. சா வந்தா என்ன செய்வார் என்ன செய்வார்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் சொல்றேன். அந்த எல்லா கையெழுத்தையும் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா கையெழுத்தையும் வெரிஃபை பண்ணா எல்லாமே போலியான கையெழுத்து. இதுவரையில் இம்பீச்மெண்ட் 7 நீதிபதிகள் கொண்டு வந்திருக்கார், 7 முறை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு இம்பீச்மெண்ட் கூட இன்னைக்கு வெற்றி பெற்றது கிடையாது. அது வேற விஷயம். சா வந்தால் என்ன செய்வார் என்ன செய்வார்னு சொல்லிக்கிறீங்க. டாஸ்மாக்ல எவ்வளவு ஊழல் அடிச்சிருக்கீங்கன்னு தெரியும். கரூர்ல செந்தில் பாலாஜி எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கார் என்பது தெரியும். பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கக்கூடிய அமைச்சர் இப்பொழுது அமைச்சர் இல்லை. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன ஆனார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியாது. தேர்தல் 2 மாத காலம் இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி தமிழ்நாட்டில் இருக்க டாஸ்மாக் அமைச்சர்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இது தேசிய ஜனநாயக கூட்டணி. யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது ஒரு பக்கம், யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. அண்ணன் EPS அவர்கள் அதிமுகவை பொறுத்த மட்டிலும் இந்த கூட்டணியை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் அவர்தான் தலைவர், அவர்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி அகில இந்தியாவின் மிகப்பெரிய கட்சி, தமிழகத்தில் அதிமுக மிகப்பெரிய கட்சி. புரட்சித்தில் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுவரையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய பற்றியும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அமெரிக்கா போனாலும் ரஷ்யா போனாலும் ரஷ்ய அதிபர் புதின் அவருடைய காரில் யாரையும் ஏற்றியதாக வரலாறு கிடையாது. இவர் ரஷ்யா போகும்போது ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை நமது மோடி அவர்களை காரிலே ஏற்று பத்திரமாக கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவரே போற ஊழல் இல்லாத ஆட்சி, புரட்சித்தில் எம்ஜிஆர் உருவாக்கிய ஆட்சி இந்த தமிழகத்தில் மலர வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒருமித்து பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, இந்த மாவட்டத்தில் மட்டும் 4 லட்சம் பேருக்கு 6,000 ரூபாய் வீதாக 450 கோடி ரூபாய் நரேந்திர மோடி அவர்கள் தருகிறார்கள். இவர்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள்.
1000 ரூபாய் 30 மாதம் கழித்து கொடுத்தார்கள். ஆனால் நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும்? 1000 ரூபாய் பாராளுமன்றத்திற்கு கொடுக்கும் போது 30,000 ரூபாய் சேர்த்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் 30 மாதங்கள் கழித்து தான் அந்த ரூபாயை கொடுக்க ஆரம்பித்தார்கள் தேர்தலுக்கு. கடந்த ஆண்டு பொங்கலுக்கு ரூபாய் தரவில்லை. ஆனால் EPS அவர்கள் பொங்கலுக்கு ரூபாயும் கரும்பும் சேர்த்து கொடுத்தார்கள். ஆனால் கடந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தரவில்லை. ஆனால் இந்த பொங்கலுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம், நீங்கள் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று. ஆனா அவங்க தீர்மானம் என்ன போட்டுங்கன்னா, பொங்கலுக்கு 10,000 ரூபாய் நாங்க கொடுக்க போறோம் ஓட்டுக்கு. ஓட்டுக்காக இன்னைக்கு 10,000 ரூபாய் அரசாங்க பணத்தை கொடுக்கிறதுக்கு இன்னைக்கு திமுக தயாராகி கொண்டிருக்கிறது. ஆக எந்த சூழலிலும் வருகின்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணி, இன்னும் பல கூட்டணி நமக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். திமுகவினர் அவருக்கு பிறகு என்ன நடைபெறும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் அவர்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் வருகை தந்து சிறப்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், மாவட்ட தலைவர்கள், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் ஒரே மேடையில் இருந்தோம், இப்பொழுதும் ஒரே மேடையில் இருக்கிறோம். ஆக எப்பொழுதும் ஒரே மேடையில் இருந்து தமிழகத்தின் நல்லாட்சி மலர்வதற்கு உறுதுணையாக இருந்து பாடுபட வேண்டும் வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.